தென்காசி மாவட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உதயமானது முதல் தென்காசி மாவட்டத்திற்கு என்று தனியாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. தற்போது மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட அலுவலராக ஜெயபிரகாஷ் பணியாற்றி வருகிறார். புதிய மாவட்டம் என்பதால் தமிழக அரசின் சார்பில் பல கோடி மதிப்பிலான உபகரணங்கள், நிதியுதவிகள் வழங்கப்படுகிறது. ஆனால் தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் துறையோ அரசின் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்தாமல் ஒவ்வொரு வாரம் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மூன்று சக்கர சைக்கிள், காது கேட்கும் கருவி, ஊன்றுகோல் ஆகிய பொருட்களை மட்டுமே வழங்கி வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா பெரம்பத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பாஞ்சாகுளம் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான மாரிமுத்து ராமலட்சுமி தம்பதியினருக்கு முனீஸ்வரன் என்ற மகன் இருக்கும் நிலையில் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு இரண்டாவதாக தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆண் குழந்தை மாடசாமி பிறந்து நான்கு ஆண்டுகள் ஆகிறது. தனது தண்டுவடம் பாதித்த மகனுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் எண்பது சதவிகிதம் பாதிப்பு என்று மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இன்று வரை நிவாரண உதவித்தொகை வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் தென்காசி இ சி இ அரசு மேல்நிலைப்பள்ளி கூட்டரங்கில் வைத்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல்கிஷோர் பங்கேற்று பயனாளிகளுக்கு அடையாள அட்டை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாரிமுத்து ஆட்சியரை சந்தித்து தான் குழந்தையுடன் அலைக்கழிக்கப்பட்டு வரும் செயலை கூறி கண்ணீர் விட்டார். அப்போது அதிகாரி ஜெயபிரகாஷிடம் ஆட்சியர் காரணம் கேட்டபோது சிறுவனின் மனு பெண்டிங்கில் இருப்பதாக கூறியதை தொடர்ந்து எண்பது சதவிகிதம் பாதிப்புள்ள சிறுவனுக்கு நிவாரணம் வழங்க உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து தனது மகனுடன் மாரிமுத்து சிறப்பு முகாமிலிருந்து வெளியேறினார். இச்சம்பவம் தென்காசி மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு முகாமில் பரபரப்பு ஏற்பட்டது. Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.